அம்மா, அம்மா, என்ன விஷயமா என்ன வர சொல்லிருக்கீங்க?
எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்கடா அபி.
ஆமாமா, எங்கள்கிட்டயும் சொன்னாங்க. சின்ன ஆபரேஷன் தான், நீங்க பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல.
சரி, நான் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுங்கம்மா.
நீ உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லணும்.
என்னாலலாம் முடியாது.
நீ மட்டும் உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலைன்னா நானும் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்.
என்னம்மா, உங்க உயிரை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்றீங்களா?
நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். என் உயிரை விட உன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் அபி. நான் வாழ்ந்து முடிச்சவ தான். என் பிள்ளைங்களையும் நல்லபடியா வளர்த்துட்டேன். என் புருஷனை கண்டிப்பா என் பசங்க நல்லாவே பார்த்துப்பாங்க. அந்த நம்பிக்கையில நான் போய் சேர்ந்துருவேன்.
செல்வி, என்ன பேசுற நீ?
ஆமா அண்ணி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல கல்யாணி, இதை விட்டா என்னால அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியும்னு தோணல.
அம்மா, என்னால முடியாது. தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காம ஆபரேஷன் பண்ண போங்க.
முடியாது, நீ சம்மதம்னு சொல்லு.
ஐயோ, அதான் முடியாதுன்னு சொல்றேன்ல, ஏன் மறுபடியும் மறுபடியும் டென்ஷன் பண்றீங்க? அபி.
அண்ணா.
அபி, நீ என்ன கத்துனாலும் நீ சம்மதிக்கிற வரையும் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன். என்ன அபி, உன்னை பெத்த விடனா உனக்கே இவ்வளவு வீம்பு இருக்கும்போது எனக்கு இருக்காதா என்ன?
ஓ அபி.
அண்ணா.
என்னங்க, அவனை விடுங்க, போகட்டும். எப்படி இருந்தாலும் திரும்ப என்னை தேடி தான் இங்க வருவான்.
அம்மா, ஏமா?
செல்வி, இப்ப ஏன் உன் பையனை இவ்வளவு தூரம் கட்டாயப்படுத்துற?
இல்லைண்ணா, உங்களுக்கு அவனை பத்தி முழுசா தெரியாது. அவன் ரொம்ப நல்லவனா. அவன் வாழ்க்கையில் நடந்த சில கசப்பான விஷயத்தினால அவன் இப்படி மாறி போயிருக்கான். இப்ப மட்டும் அவன் முடியாதுன்னு சொல்றான்னு நான் விட்டுட்டேன்னு வைங்களேன், என் பையன் வாழ்க்கையில ஒரு நல்லதுங்கிறதே நடக்காம போயிடும். எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது ஒரு வகையில நல்லது தானே தோணுது. இந்த ஒரு காரணத்தை வச்சாது அவனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருவேன்ல.
ஆமா செல்வி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அபிதான் பிடிவாதம் பிடிக்கிறானே, அவனை எப்படி சம்மதிக்க வைக்க முடியும்? அவன் பிடிவாதத்தை பத்தி உனக்கே தெரியுமா இல்லையா? ஆமா செல்வி, நீங்க ரெண்டு பேருமே பிடிவாதம் பிடிக்கிறது சரியில்லை.
அண்ணன், அவன் ஏன் புள்ள, நானா அவன் வைராக்கியமானு வரும்போது நான் தான் அவனுக்கு முதல்ல தெரிவேன். கண்டிப்பா அவன் கல்யாணத்துக்கு சம்மதிப்பான். நீங்க வேணா பாருங்க.
என்ன மச்சான் நடக்குதுங்க? கரெக்டா அம்மா சொன்ன மாதிரி அண்ணன் திரும்பி வந்துருச்சு.
டேய், நீ ரொம்பவே கஷ்டப்படுறேங்கிறதுக்காக ஊருக்கே வரமாட்டேன்னு சொன்னவன் ஊருக்கு வந்தான். இப்போ உங்க அம்மா உயிருக்கு ஆபத்துங்கும் போது அவன் வராம இருப்பானா சொல்லு?
இல்ல மச்சான், ஆனாலும் இப்ப அண்ணன் வந்து நிக்கிறத என்னால நம்பவே முடியல.
அம்மா, இப்ப முடிவா நீங்க என்னதான் சொல்றீங்க?
என் முடிவை தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேனே அபி. நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நானும் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன். இல்ல என்னால முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நானும் ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியாது.
ஐயோ, ஏம்மா ஏம்மா என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
உன் அம்மா நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்கும் போது என் பையன் நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்க கூடாதா? எல்லாமே உன் நல்லதுக்கு தான் கண்ணா.
ஓ சரி, இவ்வளவு தூரம் சொல்றீங்க, உங்களுக்காக மட்டும்தான் சம்மதிக்கிறேன்.
உண்மையாவா அபி சொல்ற?
ஆமாமா, உங்களுக்காக மட்டும்தான் சம்மதிக்கிறேன்.
என்னங்க, உடனே உங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்க தங்கச்சிக்கிட்ட சொல்லி சீக்கிரம் வர சொல்லுங்க.
கலா உனக்கு ஆக்சிடென்ட் ஆனது தெரிஞ்சு கிளம்பி வந்துகிட்டு தான் இருக்கா செல்வி.
சரி சரி, வரட்டும் வரட்டும். அவங்க வந்ததும் அபிக்கும் ரவீனாவுக்கும் பேசி முடிக்கணும்.
அம்மா.
என்ன கண்ணா சொல்லு.
ரவீனாவை எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லம்மா. நீங்க வேற பொண்ணை பாருங்க, சொந்தத்துல வேணாம்.
என்னது, சொந்தத்துல வேணாமா? சொந்தம் இல்லாம வெளியிலேருந்து கொண்டு வர்றதா?
ஆண்டி.
சரி, ரவீனாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் விடு. நீ சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறியா? அவ நம்ம சொந்தம் இல்லைல்ல.
உங்களை பாக்குறதுக்கு உள்ள வந்தது ஒரு குத்தமா? இதுக்காக திடீர்னு என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டாங்களே.
என்னடா அபி, நீ நினைச்ச மாதிரியே நடக்குது.
ஐயோ மச்சான், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன பேசுறதுனே தெரியல. எங்க அண்ணன் மட்டும் ஓகே சொல்லிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. எதா இருந்தாலும் எங்க அண்ணன் சொல்ற பதில தான் இருக்கு.
அதுக்கு தானே நானும் உங்க அண்ணன் வாயே பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க அவன் வாயே திறக்க மாட்டானே.
டேய் சிவா, அந்த பொண்ணுக்கும் அபிக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு தானே? ஆமாண்டா, அது என்னமோ தெரியல, முதல்லயே அண்ணியை பார்க்க வந்தால அப்பவே உங்க அப்பாவுக்கு எனக்கும் அவளை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. நாங்க கூட என்ன சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம், அபிக்கும் இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ஜோடி பொருத்தம் அருமையா இருக்கும், நல்லாவும் வாழ்வாங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். என்னமோ நானும் உங்க அப்பாவும் பேசினதை கேட்ட மாதிரி அண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லடா, அவ என்னைக்கு இங்க அண்ணியை பார்க்க வந்தாலோ அன்னையிலேருந்து இன்ன வரையும் உங்க அப்பாவையும் என்னையும் அம்மா அப்பான்னு உரிமையோட கூப்பிடுறா. நான் பெக்கலைனாலும் என் பொண்ணு மாதிரி இருக்காடா. அது மட்டும் இல்லாம உன்னையும் அண்ணன் அண்ணன்னு கூப்பிடும்போது ஏதோ அவ என் பொண்ணு மாதிரியே எனக்கு தோணுதுடா. இந்தா உன் பக்கத்துல நிக்கிறாளே என் அக்கா மவ, உன் தங்கச்சி. இது நாள் வரை என்னைக்காவது ஒரு நாளாவது என்னை சித்தின்னு ஆசையை கூப்பிட்டுருப்பாளா? ஆனா இந்த பிள்ளை என்னை அம்மா அம்மான்னு கூப்பிடுது. அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லா தானடா இருக்கும்.
அம்மா, நீங்களும் அப்பா மட்டும் கிடையாது, நாங்களும் அதை நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இருங்க, அத்தை கேட்டதுக்கு அபி என்ன சொல்றான்னு பாக்கலாம் முதல்ல.
என்ன எல்லாரும் இவ்வளோ அமைதியா இருக்காங்க? அத்தை அப்படி கேட்கும்போது எல்லாரும் இல்ல ரவீனாவை தான் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாருமே அதை பத்தி பேசாம எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ, அம்மா வேற எப்ப வருவாங்கன்னு தெரியலையே. அவங்க வந்தாதான் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்லணும். அவங்கள்ட்ட பேசி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும்.
அபி, நான் உன்கிட்ட தான் கேட்குறேன், உனக்கு சாருவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? எனக்கு சாருவை ரொம்ப பிடிக்கும். அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா இருப்பா. நீ என்ன சொல்ற?
என்ன அம்மா திடீர்னு இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டுட்டாங்க. நான் இப்ப என்ன சொல்றது?
என்ன அபி எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்க, ஏதாவது சொல்லுடா.
எனக்கு சம்மதம் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டுமா, முதல்ல அவங்களுக்கு சம்மதமான்னு கேளுங்க. இதெல்லாம் அவங்களுக்கு சம்மதம் தான் அபி. ஏற்கனவே சாரு உனக்கு பொண்ணு கேட்டேன்.
இது எப்ப?
என்ன சொல்றீங்கப்பா? ஆமா அபி, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நாங்க முடிவு எடுத்ததுமே உங்க அம்மா ரவீனாவை தான் உனக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லி இங்க வர வச்சுட்டா. ஆனா எனக்கு கண்டிப்பா தெரியும் நீ சம்மதிக்க மாட்டேன்னு. அதனாலதான் நான் வேதா கிட்ட பேசினேன். வேதா அப்பவே சம்மதம்னு சொல்லிட்டான். அதனாலதான் சொல்றேன் உன் சம்மதம் தான் வேணும்னு.
அப்போ ஆன்ட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரையும் அப்பா சொல்லிக்கிட்டு இருந்த சின்ன வயசு ஃப்ரெண்டோட பையன் இவர் தானா?
இவன் முகத்துல இருக்க குழப்பத்தை பார்த்தாலே தெரியுது அவளுக்கு நான் தான் மாப்பிள்ளைன்னு தெரியாதுன்னு. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா. அவங்க அப்பா சம்மதம் சொல்லிட்டாங்க சரி, பொண்ணோட சம்மதம் வேணும்ல. அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியணும்ல. ஏன்னா வாழ போறது நாங்க தானே.
ஐயோ, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா மறுபடியும் அபி சாருவை வேணான்னு சொல்லிடுவான் போல இருக்கே.
அபி, அவங்க அப்பாவுக்கு சம்மதம்னா அவளுக்கும் சம்மதம் தான்டா. இதுல என்ன தனியா அவ சம்மதத்தை வேற கேட்டுக்கிட்டு? அப்பா, நான் சாரு சம்மதம் கேட்டேன், அவங்க சம்மதம்னு சொல்லட்டும். அவங்க சம்மதம் இல்லாம இத பத்தி பேச வேண்டாம்.
என்ன அவரு? இவர் இப்படி பேசுற ஆளே கிடையாதே. தான் சொல்றதுதான் சட்டம்னு பேசுவாரு. இப்ப என்னன்னா ஏன் சம்மதத்தை பத்தி எல்லாம் பேசுறாரு?
இவன் மட்டும் இப்ப வேணான்னு சொல்லிட்டா கண்டிப்பா அம்மா இதுக்கு மேல நம்மள டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. கடவுளே, இவ என்னை வேண்டான்னு சொல்லிடணும்.
ஐயோ மச்சான், இவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்றதுக்குள்ள எனக்கு பிபி, சுகர், ப்ரெஷர் எல்லாம் வந்துரும் போல இருக்கு.
கவலைப்படாத, ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்க, அட்மிட் பண்ணிடுறேன்.
அப்பா,
எனக்கும் ஒன்னு என் ஃப்ரெண்டோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முழு சம்மதம். உன்னை நான் கட்டாயப்படுத்தல. உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
இவ என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியலையே. கடவுளே, இவதான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்.
ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, சரின்னு மட்டும் சொல்லிடுங்க.
பாப்பா சம்மதம் சொல்லிடுறா.
கடவுளே, இவனுக்கு கல்யாணம் பண்ணா இந்த சும்முச்சியை எப்படி சமாளிக்கிறது? எப்ப பார்த்தாலுமே ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தம் தான். அவரு என்னை பார்க்குற இடத்துல எல்லாம் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. கல்யாணம் ஆனா ஐயோ நினைக்கிற நேரம்லாம் அடிப்பாரு. வாழ்க்கையில நம்ம பார்க்காத கஷ்டமா? சரி, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையும் பார்த்துடலாம். எனக்கும் சம்மதம்.
என்ன இவ சம்மதிக்க மாட்டான்னு பார்த்தா சரின்னு சொல்லிட்டா.
அபி.
அம்மா,
இப்ப நீ சொல்லு அபி, சாரு சம்மதிச்சிட்டா, உன் பதில் என்ன?
எனக்கும் சம்மதமா?
காற்றிலே வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் அன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுமே நாம் நடந்தே கடந்த சாலைகளை.
சூப்பர் மச்சான், I love you மச்சான்.
ஏய் ஏன்டா இப்படி? உங்க அண்ணன் ஓகே சொன்னானா உங்க அண்ணனுக்கு போய் முத்தம் கொடுறா, எனக்கு எதுக்குடா முத்தம் கொடுத்துட்டு இருக்க?
I am very happy மச்சான், நான் நினைச்சது நடந்துருச்சு.
அட போடா பைத்தியம், அதுக்கு நீ எனக்கா முத்தம் கொடுப்ப?
அகி, நீ என்னடா இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
அம்மா.
நீ நினைச்சது என்ன நடந்துச்சு?
அம்மா, எனக்கு ஒருத்தவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க தான் நம்ம அண்ணனுக்கு அண்ணியா வரணும் அப்படின்னு உங்கள்ட்ட சொன்னேன்ல, அந்த அண்ணி வேற யாரும் இல்லம்மா, இந்த சாரோனி தான்.
என்ன சொல்ற அகி, உண்மையாவா? நீ சொன்னது சாருவதானா?
ஆமாமா, இவங்களை பார்த்ததும் அபியன் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இப்ப அது உண்மையாயிருச்சு. ஐயோ, அண்ணன் என்ன நம்மளுக்கு இப்படி முறைக்கிறாரு?
அப்போ மொத்த குடும்ப பார்வையும் நம்மளை சுத்தி தான் இருந்திருக்கு. நம்ம தான் கவனிக்காம எல்லார்கிட்டையும் தனித்தனியா பழகி பெரிய பல்ப் வாங்கியிருக்கோம். இனிமே நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்க போகுதுன்னே தெரியலையே. இவர் என்ன இப்படி பாக்குறாரு? வசமா சிக்கிட்டா வச்சு செய்யலாம்னு நினைக்கிறாரோ? கடவுளே, இவர்கிட்ட என்ன மட்டும் எப்படியாவது காப்பாத்து.
எப்படியோ ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு வேதா. இந்த ஒரு நாளுக்காக தான் நானும் செல்வியும் இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தோம்.
சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடும். இல்லைன்னு வச்சுக்கவேன் ரெண்டு பேரும் எங்கிட்ட பறிஞ்சு ஓடி போயிடுவாங்க.
எங்க என் பையன் கடைசி வரையும் கல்யாணம் பண்ணிக்காமலே போயிடுவானோன்னு நினைச்சுக்கிட்டே எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்.
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணணும்டா அகி.
எல்லாரும் எனக்கும் அவளுக்கும் நடக்க போற கல்யாணத்தை பத்தி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இவன் எங்க போயிட்டு இருக்கா?
ஏய் சாரு, இவ்வளவு நாள் வேதா அப்பா உன்னை பிடிவாதம் மேல பிடிவாதம் பண்ணியிருக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு. அப்பெல்லாம் சமாளிக்காத நீ இப்ப மட்டும் எப்படி சமாளிச்ச? அதான் எனக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. அதுவும் இந்த சிறுமூஞ்சி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்? இப்பெல்லாம் எதுக்கு இவரை நான் ரசிக்கிறேன்? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது. ஆனாலும் நான் சம்மதம் சொல்றதுக்கு முன்னாடியே அப்பா, அப்புறம் அவங்க அம்மா, அகி, சிவான்னு எல்லார் முகத்தையும் பார்த்தேன். நான் சரின்னு சொல்லணும் தான் எல்லாருக்காரும் சொன்னுச்சு. அந்த ஒரு காரணத்தினாலதான் நான் சரின்னு சொன்னேன். அவங்க எல்லாருக்காக சரின்னு சொல்லிட்டேன். என் நிலைமை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
எல்லாரும் உள்ள இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது வந்து
என்னோட ரூமுக்கு வா, உன்னோட கொஞ்சம் பேசணும்.
என்ன இவரு ரூமுக்கு கூப்பிடுறாரு? போச்சு, கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதுனால என்னை வச்சு செய்ய போறாரு.
என்ன வருங்கால புருஷனுக்கு மேடம் இப்பவே மரியாதை கொடுக்குறீங்களோ? உண்மையாவே உனக்கு என்னை கல்யாணம் பண்ண சம்மதமா?
ம், சம்மதம் தான்.
நிஜமாவா?
ஐயோ, என்ன பார்வடாது, மான வேட்டாடுற புலி மாதிரி.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரலையே.
என்ன கேட்டீங்க?
நீ கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம்னு சொன்னியே, அது நிஜமான்னு கேட்டேன்.
அது அப்பாவுக்கும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதம். அது மட்டும் இல்லாம உங்க அம்மா நான் சம்மதம் சொல்லிடணும்னு என்னையே ஏக்கத்தோட பார்த்தாங்க. அவங்கள கஷ்டப்படுத்த தோணல. எப்படியும் எங்க அப்பாவுக்காக நான் யாரையாவது கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, அதான் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம பெத்தவங்களுக்காக பண்ணலான்னு தோணுச்சு. அதான் அதனாலதான் சம்மதம் சொன்னேன்.
நல்லது, நான் நினைச்ச மாதிரி தான் நீங்க நினைச்சிருக்க. எங்க வீட்டுல இருக்கவங்களுக்காக தான் நானும் சம்மதம்னு சொன்னேன். அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நானும் சம்மதம்னு சொன்னேன். ஆனாலும் சில கண்டிஷன்லாம் இருக்கு.
கண்டிஷனா?
ஆமா, கண்டிஷன் தான். ஆனா இன்னைக்கு இல்ல, நாளைக்கு கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு எல்லாம் சம்மதம்னா மட்டும் நீ என்னை கல்யாணம் பண்ண சம்மதிச்சா போதும்.
ஐயோ, இவர் என்ன இப்படி சொல்றாரு? இவர் சொல்றதெல்லாம் பார்த்தா இந்த கதையில எல்லாம் வர்ற மாதிரி பேருக்கு தான் நம்ம புருஷன் பொண்டாட்டி, அதுவும் ரூமுக்கு வெளில தான், ரூமுக்குள்ள நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு டைலாக் எதுவும் சொல்லுவாரோ?
என்ன யோசிக்கிற?
இல்ல, ஒன்னும் யோசிக்கல.
சரி ஓகே, நாளைக்கு ஷார்ப்பா 10 மணிக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல மீட் பண்ணலாம். ஓகே?
ஆ ஓகே.
சரி நீ போ, உன்னை தேட போறாங்க.
ம் சரி. என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? கையில கட்டுப்பிடிச்சது வலி எதுவும் இருக்கா என்னங்க? என்னங்க என்னங்க என்னங்க?
என்னடி, எதுக்கு இப்ப இப்படி கத்துற?
அப்புறம் என்னங்க, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னு கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க. என்ன யோசிக்கிறீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேனா இல்லையா?
அதுவா, அது வேற ஒண்ணும் இல்லடி. இப்போ நம்ம பிரசாந்த ஜெயில தூக்கி போட சொல்லிட்டோம். இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி கில்ட்டியாவே ஃபீல் ஆகுதுடி.
ஏங்க உங்களுக்கு ஏன் அப்படி தோணுது? இதெல்லாம் தோண வேண்டியது அவனுக்கு, அவனுக்கு அதெல்லாம் தோணவே தோணாது. நீங்க ஏன் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
சரி, என்னதான் இருந்தாலும் உங்க அப்பாவோட கூட பிறந்தவங்களோட பையன், அவங்கள போய் நம்ம ஜெயில தூக்கி வைக்கிறது நல்லாவா இருக்கு? நம்ம கேஸ வாபஸ் வாங்கிடலாம்டி.
அப்பா சொல்லிட்டு போனதை கேட்டீங்களா இல்லையா? என்ன பிரச்சனை வந்தாலும் அப்பா உங்க பின்னாடி தான் நிப்பேன்னு சொன்னாங்க. அவன் மேல உள்ள கேஸ் வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு நல்லா தானே சொல்லிட்டு போனாரு. திரும்ப கேஸ் வாபஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அது ஜெயிலே இருந்து தண்டனை அனுபவிக்கட்டும். அப்பதான் அதுக்கு சூடு சொன்ன எல்லாம் வரும்.
ஏய், அவன் என்னை இப்படி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கிற ஒரு கோவத்தினாலதான் இப்படி நீ பேசுற. ஆனா உங்க அப்பா நிலைமை யோசிச்சு பாத்தியா? பாவம் அவரு, யார் பக்கமுமே பேச முடியாது. என்னதான் இருந்தாலும் என்னை அவரால் விட்டு கொடுக்க முடியாதுங்கிற காரணத்தினாலதான் ஏன் பின்னாடி நிக்கிறாரு. இருந்தாலும் அவங்க அக்கா பையனை ஜெயில தூக்கி வைக்கிறது அவருக்கும் மனசு கஷ்டமா இருக்கும்ல.
விட்டா நீங்களே போய் அவனை வெளியில கூட்டிட்டு வந்துருவீங்க போல இருக்கே.
நீயும் மாமாவும் மட்டும் சரின்னு சொல்லுங்க, கண்டிப்பா அவனை ஜெயில இருந்து வெளியில எடுத்துடலாம்.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே போய் கூட்டிட்டு வந்துருவீங்க போல இருக்கே. அவன் ஒன்றும் ரொம்ப நல்லவனு கிடையாது, ரொம்ப யோக்கியன்னு கிடையாது. அவன் பண்ண தப்புக்கான தண்டனை அனுபவிக்கிறதுக்காக தான் இப்போ ஜெயிலில் இருக்கிறான். அது மட்டுமா பண்ணியிருக்கான்? உங்கள்கிட்ட என்னை பற்றி என்னென்ன தப்பா சொன்னான். சரி விடுங்க, அதெல்லாம் கூட மனசுல வச்சுக்க வேண்டாம். ஏதோ சொல்லிட்டான் மன்னிச்சிடலாம்னு சொல்லலாம். ஆனா உங்களை இப்படி ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான்ல, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க.
ஏய், அதான் ஒண்ணும் ஆகலடி, நான் நல்லா தானே இருக்கேன். பாத்தியா, முன்னாடி இருந்த விட இப்ப நல்லா தான் கியூர் ஆயிட்டேனே. அப்படின்னு திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்க.
ஏதோ நல்ல நேரம் நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க, நல்லா இருக்கீங்க. இல்ல வேற ஏதாவது ஒண்ணுன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கா? நீங்களாம் நல்லா இருக்கவே முடியாது தெரியுமா?
என்ன எதுக்கு இப்ப இப்படி உட்காந்துருக்கீங்க?
இல்ல, இப்ப யாரோ ஒண்ணு சொன்னாங்க, நான் இல்லைன்னா இருக்க முடியாதுன்னு.
ஆமா, அப்படி சொன்னேன்னா அதுக்காக இவ்வளவு பக்கத்துல வந்து உட்காந்துருப்பீங்களா?
ஆமா, பின்ன என் பொண்டாட்டி இவ்வளவு கஷ்டப்படும் போது பக்கத்துல வராம தள்ளி உட்காந்துருக்க சொல்றியா?
நீங்க நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுன்னு சொன்னேன். அதுக்காக நீங்க என் பக்கத்துலயே இருக்கணும்னா நான் சொல்லலை.
அதெல்லாம் முடியாது, உடம்பு சரியாகிற வரையும் இப்படிதான்.
அப்ப சார் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னது அடிபட்டதுக்காக கிடையாது, இது மாதிரி என் பக்கத்துல உட்காந்துருக்கிறதுக்காக, அப்படிதானே?
அதுக்கு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய யோசிச்சு வச்சிருக்கேன். அதுக்கு பொண்டாட்டி ஓகே சொல்லணும்ல.
போங்க, அத்தை வந்துட போறாங்க, தள்ளி உட்காருங்க.
ஏய் ஏய், ரொம்ப நடிக்காதடி. எங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும் அத்தை ஊருக்கு போனது? நான் தான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே.
உங்க பெரியம்மாவை எங்க அம்மா பார்க்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னை பார்த்துட்டு தான் போனாங்க. வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போனாங்க.
இதெல்லாம் எப்போ நடந்தது? நானும் இங்கே தான் இருக்கேன். அத்தை எப்போ நம்ம ரூமுக்கு வந்தாங்க? நான் பார்க்கவே இல்லையே.
நீ காவிய ரூம்ல இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்பதான் அம்மா வந்தாங்க. வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போனாங்க. அவங்க தான் சொல்லிட்டு போனாங்க, நாளைக்கு உடம்பு நல்லா இருந்தா போய் உங்க பெரியம்மாவை பார்த்துட்டு வர சொன்னாங்க.
என்னங்க சொல்றீங்க? அப்ப நாளைக்கு நம்ம பெரியம்மா பார்க்க போறோமா?
ஆமாண்டி, அப்ப பார்க்க போறது இல்லையா? அகி நமக்காக எவ்வளவோ பண்றான். அவங்க அம்மாவுக்கு முடியலங்கும் போது நம்ம பார்க்காம இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலியில யாரையுமே நான் மீட் பண்ணதே கிடையாது. அகியோட தான் பழகி பேசியிருக்கேன். மற்றபடி வேற யாரோடயும் இன்ன வரையும் பேசி பழகுனது கிடையாது.
எல்லாருமே ரொம்ப பாசமா இருப்பாங்க மாமா. என்ன கோவங்க தான் என்ன பேசுறோம்னு தெரியாது. மற்றபடி நம்ம மேல பாசம் வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எந்த இடத்துலயும்.
தெரியும், அதான் உங்க அம்மா அப்பாவை பார்த்தாவே தெரியுது. அது மாதிரி தானே இருப்பாங்க அப்புறம் உங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும்.
சரிங்க, நீங்க மதியானம் சாப்பிட்டது உங்களுக்கு போய் நான் சாப்பாடு எடுத்துட்டு வரவா?
இல்லடி, எனக்கு வேண்டாம்.
சரி, வேற என்ன வேணும்? ஜூஸ் எடுத்துட்டு வரவா? காஃபி எடுத்துட்டு வரவா? வேற என்னங்க வேணும் சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன்.
ஜூஸ் தான் வேணும், ஆனா நீ கொண்டு வர வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன்.
ஐயோ மாமா!
இருந்தது விழுந்தது இந்த நொடி இந்த நொடி மண்ணிலே சொர்க்கம் கண்டேன். என்னவன் தந்ததற்கு சாமிக்கு நன்றி சொன்னேன். ஒரு கோடி வருஷம் வாழ்ந்தான பிறகும் என் உடல் அதிர உயிர் அதிர உன்னை நினைத்து என்னை மறந்துவிட்டேன்.
போலாமா?
என் அக்கா.